கணக்கு பேர் வந்து நன்றி தெரிவிக்கிறீங்க, ஆதரவு சொல்றீங்க. எல்லாருக்குமே வந்து நானும் இந்த நேரத்துல வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். லீவ் வந்தபடியா வந்து கணக்கு சிங்கள மக்களும் வந்து வந்திருக்கணும். இந்த இதில் பஸ்ஸில் காட்டுங்க, இந்த என்னத்துக்காண்டி இந்த லைசன்ஸ் எடுத்தோமோ அது கொஞ்சம் முக்கா திட்டத்துல இருக்கு, அதை ஒருக்கா பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க. இப்ப என்ன சிக்கலண்டா வந்து இதை ஓடிக்கொண்டு போய் எதுவும் பிரச்சனை பண்ணுவாங்களா, அதுதான் சிக்கல். எப்படி இருக்கு அண்ணா, என்ன கட்டத்துல இருக்கு வேலையில? அப்படி பாருங்க, ரெண்டு பஸ்ஸுக்குள்ள இப்படி விடணும். சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் பார்த்துட்டார், ஃபேமிலியில ஒரு ஆள் பார்த்து, அடுத்தது வந்து வெளிநாட்டுலேருந்து வந்து ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபர் நீங்க எல்லாம் இந்த வேலை பார்க்க போறீங்க. நாங்க போறோம், ஒரு ஆள் அங்க நிப்பார் பாருங்க, சாப்பாடு கடையில ஒரு ஆள் நிப்பார் தெரியும்.
இந்த காருக்கு ஃபுல்லாக செய்யலாம் ப்ரோ, கீழ் செட் ஃபுல்லாக. எந்த காருக்கே பார்ட்ஸ் இருந்து இதுக்கு இல்லைன்றதுக்கெல்லாம் கவலையாக இருக்குது.
கராச்சிக்கு வந்த இடத்துல மாங்காய் களை எடுத்துட்டீங்க.
மூஞ்சியை மட்டும் பாருங்க, இவர் ரியாக்ஷன் காட்ட மாட்டார்.
வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில சந்திக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் கண்டி போவோம் இருந்த நாங்கள், ஆனால் எங்களால் போகலாம போச்சு. என்ன காரணம்னா வந்து இப்போ இலங்கையில வந்து வெசாக் தினம், இன்றைக்கு நாளைக்கு நாளண்டைக்கு 3 நாட்களும் வந்து விடுமுறை. அதனால கடைகளும் வந்து பூட்டி இருக்குமென்னு சொன்னவங்க. கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் அந்த கடைகள் எல்லாம் பெருசாக பூட்டுப்படாது, எல்லாமே வந்து திறந்திருக்கும். அங்கால வடபகுதிக்கு அங்கால நாங்கள் போனோம்னா வந்து எல்லாருமே வந்து பூட்டிருக்கணும். அப்போ அதனால போயலாம இருக்கு. அதோட இங்கே கணக்கு வேலைகள் இருக்கு. இன்றைக்கு எல்லாமே பார்க்கணும். அதுக்கு அடுத்தது அந்த ஏசி அண்ணா பூட்டுறண்டவர். அதோட கணக்கு பேர் வந்து கேட்டிருந்த வந்து அந்த ஏசி பூட்டுறேன்னு சொன்னவர் தானே அந்த அண்ணா என்ன பூட்டிட்டாரான்னு கேட்டிருந்தீங்க. அவர் வந்து செய்து கொண்டிருக்கிறார், தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்து செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பின்னேறத்துக்கிட்ட வந்து பூட்டி விடலாம் என்ற மாதிரி சொன்னவர். பாப்போம் என்ன நடக்குதுன்றதை தொடர்ந்து அப்படியே காணொலியில நீங்களும் வந்து பார்த்து கொண்டிருக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்ததான் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா வந்து இன்றைக்கு ஜெஸ்ஸி வருது வவுனியாவிலேருந்து. இப்போ அவரை வந்து நாங்கள் முதலாவதாக கூப்பிட்டுட்டு அடுத்தடுத்ததாக எங்கெங்கே போகிறோம், என்னெல்லாம் இன்றைக்கு செய்கிறோம்ன்றதை வந்து இந்த காணொலியில வந்து நீங்கள் பாருங்க. அதோட வந்து கணக்கு பேர் வந்து நன்றி தெரிவிக்கிறீங்க, ஆதரவு சொல்றீங்க. எல்லாருக்குமே வந்து நானும் இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். ஆனால் இன்னும் வேலை முடியலை, வேலை முடிஞ்ச அப்புறம் தான் அதோட முழுமை தன்மையை வந்து அறியக்கூடியதாக இருக்கு. முடிகிறதுக்கு முன்னால் வந்து சொல்ல இயலாது. சின்ன சின்ன வேலைகள் செய்தால் வந்து எல்லாமே வந்து ஓகேயா இருக்கு. விடிய காலமே போகிறோம், ஒரு 8 மணியாகுது. அதோட இன்றைக்கு வந்து இந்திர விழா நடைபெறுது. அதோட இந்திர விழா, இந்திர விழான்னா தெரியாதா என்னடா டே, வல்வெட்டித்துறையில மிகவும் பிரசித்தி பெற்ற இந்திர விழா.
என்னது அப்படின்னா இல்லையே.
சரி, இன்றைக்கு பொடி எனக்கு இந்திர விழா சரியான்னு சொன்னவன் தானே, இந்திர விழா கால இரவு கூட்டி கொண்டு போவோம். ஆனா வேன்ல போயிடலாம், வேன்ல போய் விட்டா அதை எடுக்கிறதுக்கு அடுத்த நாள் விடியத்தான் ஆகும்.
வேற
ஆட்டோல வந்து இன்றைக்கு இந்திர விழா என்ன மாதிரி இருக்குன்னு இவனை கொண்டே காட்ட போறோம். ஏண்டா இந்திர விழாண்டா எல்லாமே இந்திர விழா.
இந்த வேணா நான் ப்ரோக்ராம் என்னவுமா இல்லாட்டி
அப்ப வல்வெட்டித்துறைன்னு வல்வெட்டித்துறை மன்னன்டா தெரியும் தானே, அதுல பிரசித்தி பெற்றவான ஒரு நிகழ்வுன்னா இந்த இந்திர விழாவை குறிப்பிடணும்.
ஓ
மிகவும் பிரம்மாண்டமாக நடக்கும். இன்றைக்கு இரவு நாங்கள் போறோம், போய் அதையும் வந்து உங்களுக்கு பதிவு செய்யறோம். நான் நினைக்கிறேன் நீங்கள் இந்திர விழா இன்றைக்கு பார்ப்பீங்க, அதுக்கு அடுத்த நாள் தான் இந்த காணொலி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறோம். ஆனா அந்தந்த விடியத்தான் இந்த காணொலி நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா வந்து இப்போ காணொலியில் எடுத்து எடுத்து எடிட் பண்ணி போடக்க வந்து என்னென்னு சொல்றோம், அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இன்றைக்கு இந்திர விழாவை காட்டிட்டு நாளைக்கு நான் உங்களுக்கு இந்த இன்றைக்கு நடக்கிற விஷயங்களை வந்து பயந்து கொள்வோம். அதோட என்னன்னா வந்து 15ஆம் தேதி வந்து கயனுக்கு இது
கயன் எக்ஸாம், எல்போர்ட் எக்ஸாம்
எக்ஸாம். அதோட சொல்லியிருந்தீங்க கயனுக்கு ஓட கொடுங்க, கயனுக்கு ஓட கொடுங்க, கயன் ஓடுறதுக்கு ஆசையா இருக்கிறான்னு அவனை பார்த்தாலே தெரியுதுண்டு. கயனுக்கு ஓட கொடுக்கலாம். கயனுக்கு வந்து ஏடி லைசன்ஸுக்கு இப்போதான் எக்ஸாம் போட்டிருக்கு.
லைசன்ஸ்.
போட்டபடியா வந்து அவருக்கு எல் போட்ட என்ன வரையில இப்போ 15ஆம் தேதியிலேருந்து கயனம் வந்து ஓடக்கூடிய மாதிரி இருக்கு. நான் அந்த அளவு கூடவே இல்லை, நான் மட்டுமே ஓட மாட்டேன், மற்றது ரெண்டு பேர் ஓடினா தான் சமாளிக்கலாம். அதனால கயனுக்கு கட்டாயம் 15ஆம் தேதிக்கு பிறகு வந்து நாங்கள் ஓட கொடுப்போம், ஒன்றும் கவலைக்கு பட தேவையில்லை. சரி, இப்படி ஒரு நேரம் போய் ஜெஸ்ஸியை கூப்பிட்டு அதுக்கு அடுத்தது கராஜுக்கு போகிறோமா. அதோட ஏசி செய்கிற அண்ணா வந்து டவுனில் கொஞ்சம் சாமான் பண்ணணும் பண்ணவர், அவரும் வந்து வேறு வேறு அவருக்கும் வந்து பொருட்களை வேண்டி கொடுத்துட்டு நாங்கள் அடுத்தடுத்த இதில் வந்து பார்க்கணும். தொடர்ந்து அப்படியோ காணொலியை பாருங்க. இந்திர விழா நீ இது இருக்கிற பார்க்கலையாடா, என்னடா?
இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
சரி
இந்திராலான தான் கேள்விப்படுறேன், நீங்க பார்க்கல இருக்கிறீங்க.
சரி, இன்றைக்கு இந்திர விழா என்னன்னு பார்க்கலாமா?
இல்ல என்ன நிகழ்வுகள் நடக்கும்?
அது சொல்லக்கூடாது, சொன்னா அந்த சுவாரஸ்யம் போயிடும்.
அது சரி. இப்ப நிறைய பேருக்கு இப்ப புதுக்குடிப்பு சைட்ல எல்லாம் தெரிஞ்சிருக்காங்க இந்திரா விளாண்டா என்னன்னு.
நேராக போய் பார்ப்போம். சரியா, நேராக போய் பார்க்குறோம்.
ஓகே,
Right, okay. அதோட லீவ் வந்தபடியா வந்து கணக்கு சிங்கள மக்களும் வந்து வந்திருக்கணும். இந்த இதில் பஸ்ஸில் காட்டுங்க, இந்த சைட்ல எல்லாம்.
ஒரு நாள் லீவ் வந்தாலே வந்துருவீங்க.
அதான் ஒரு நாள் லீவ் வந்தாலே என்னன்னு சொல்ல, சனி ஞாயிறு லீவ் வந்தா வந்துருக்கணும். ஆனா இன்றைக்கு இது வெசாக் விடுமுறை என்னபடியா வந்து எக்கச்சக்க பஸ்ஸுகள்ல எல்லாம் ஆட்கள் வந்து வந்து நிக்கணும் யாழ்ப்பாணத்துல. இதுல வந்து ஜெஸ்ஸி வாரதுக்கு 10-15 நிமிஷம் ஆகுமா. அப்ப நாங்க இங்க இதுல வந்து நாங்கள் முனியப்பர் கோயில் அடிக்க வந்து நாங்கள் இதுல அந்த லேர்னர்ஸ் பழையக்கு நீங்கள் பார்த்துருப்பீர்கள். அப்ப நான் சொன்னான் லேர்னர்ஸ் பழகிற அண்ணாட்ட சொன்னான், அண்ணா நான் இந்த ஏடி லைசன்ஸ் எடுக்க வந்தது இப்படி ஒரு திட்டத்துக்கு தானுண்டு. அப்ப சரி நல்ல விஷயம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்ப இந்த இடத்துக்கு வரையக்க அவருக்கு அவரும் நிற்கிறார், எங்களுக்கு லேர்னர்ஸ் பழகிற அண்ணாவும் நிற்கிறார். அப்ப அவரை ஒருக்கா கூட்டி கொண்டு வந்து காட்டுவோம், அவர் என்ன மாதிரி ஒரு அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸை காட்டுறான். இந்த பஸ்ஸிலான் வந்து நாங்கள் லேர்னர்ஸ் பழகினாங்க. ஆனால் முதலாம் சின்னத்துக்கு பழக தேவையில்லை, இருந்தாலும் எடுத்து வைக்கிறது கொஞ்சம் நன்மை தானே. அப்போ எடுத்துட்டோம். அண்ணா எப்படி இருக்கிறீங்க? வீடியோ பார்த்து பிரான்ஸ்லேருந்து அடிச்ச வேணாம்.
ஓ, பிரான்ஸ்ல அடிச்சாங்க உங்களை வீடியோ பார்க்குறாங்களான்னு.
ரைட், ஒரு கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருக்கிறீங்களா? அவர் எங்கட என்னத்துக்காண்டி இந்த லைசன்ஸ் எடுத்தோமோ அது கொஞ்சம் முக்கா திட்டத்துல இருக்கு, அது ஒருக்கா பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க. இப்ப லைசன்ஸ் எடுக்க சொன்னதானே இப்படி ஒரு திட்டம் இருக்கு இலங்கை சுத்தி வாரட்டு. இப்ப விடியவே பழக்க தொடங்கி உங்களுக்கு லீவ் இல்லைன்னா?
எனக்கு லீவ் இல்லை, என்ன லீவ்?
ரைட்,
சாக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரே வேலை தானே.
அண்ணா அதுக்கு பிறகு கவனிக்கணும் இங்க கவனிக்கல. உங்களை சின்ன சின்ன அலுவல் இருக்கு, வாங்க. இதான் இதுக்குத்தானப்பா ஏறிக்கு எடுக்க வேண்டியதா போச்சு.
வாங்க வாங்க, எடு எடு எடு.
எடுக்கிறா எடுக்கிறா. ரைட், இதுல வந்து ஒரு 70% வேலை திட்டங்கள் முடிவடைந்திருக்கு.
ஆமாம், நெருப்பு தானே, சூப்பராக இருக்கு. அவ
இப்ப பின்னாலே எல்லாம் வேணா அது சீட், பின்னால தான் இருக்கா, பின்னால சீட். இதெல்லாம் இது உள்ள வருங்க.
அப்பா நல்லா தான் இருக்கு.
இதெல்லாம் டேபிள் டேபிள் மற்ற மேல எல்லாம் கேபின், பின்னால இருக்கிற மேசை, இதெல்லாம் பாருங்க எப்படி எல்லாம் ஃபிளைட் மாடல்ல.
டேபிள். ஓ அப்பா,
இப்ப என்ன சிக்கலண்டா வந்து இதை ஓடிக்கொண்டு போய் எதுவும் பிரச்சனை பண்ணுவாங்களா? அதுதான் சிக்கல்.
இது சேரட்டை காட்டி நீங்கள் எடுக்கணும், பெர்மிஷன் எடுக்கணும்.
எடுக்கணும் என்ன, அதுக்கான இதெல்லாம் செய்து தருவீங்களா?
அது செய்யலாம். இனி என்ன தேவை தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சேரோட காய்ச்சி
ஓ ரைட். இதுல வந்தபடியா வந்து பிரியோசனமா இருந்தது அண்ணாட்டையும் காய்ச்சது. இப்படி ஒன்று செய்யணும்னு கண்ணால் ஆசை என்ன,
கரெக்டாக. இது இப்போ நீங்கள் போனால் இப்படி இதில் இரவு விட்டுட்டு படுக்கலாம். இதில்
அது அதுக்கு தான் ரூம் எல்லாம் எடுக்கிறேன். இந்த இது இருக்குது தானே, இதை அப்படியே தூக்கி போட்டா இது இதாயிரும்.
பெட் ஆயிரும்,
இதுக்குள்ள படுக்கிறது, கீழே சமைக்கிற சாமான்கள் அப்படி இப்படி எக்கச்சக்கம்.
எல்லாம் இருக்குது.
பின்னால அந்த 2 டேபிள் வரும், அதெல்லாம் திறந்து விட்டா வந்து சமைக்க இன்னும் முடியலை.
ஆ
ஒரு கண்டிக்கு கொஞ்சம் கொண்டு போக வேண்டியிருக்கு.
ஆ
இங்கே சாமான்கள் எடுக்கிறது கஷ்டமா இருக்கு. வெற்றி தானே, திட்டம் தானே, நல்லா இருக்கு.
வெற்றி நல்லா ஓகே. என்ஜாய் பண்ணணும், லைஃபை என்ஜாய் பண்ணணும்.
லைஃப் என்ஜாய் பண்ணணும்.
அதுதான் கரெக்டாக லைஃபை என்ஜாய் பண்ணணும்.
ரைட், சந்தோஷம் அண்ணாவை இந்த நேரத்துல நேற்று முந்தினா தான் எடுத்துனாங்க.
இது எப்படி வந்து
எடுத்த உடனே சந்திப்போம் அண்ணா. என்ன இதை ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணிட்டு
கட்டாயம் கட்டாயம் ஃபினிஷ் பண்ணிட்டு ஒரு ரிப் பண்ண போவோம். நாங்களும் பாருமா.
ரிப்போர்ட் போவோம். அதுக்கு என்ன போவோம்,
கட்டாயம் சரியா?
இதுக்கு தான் ஏடி எடு ஏடி எடுன்னுட்டாங்க.
ஹைக்கியர்
கைக்கியர்
LX30,
என்ன மாடல் அண்ணா?
LX30
LX இது நிசான் இல்ல, Nissan.
Nissan LX30 தான் அந்த ஹைக்கியர் வாரது. அப்படி நிசான் கம்பெனி,
இதுல கணக்க பொருட்கள் சாமான்கள் இல்லாம இருக்கு. அப்ப கண்டிக்கு ஒருக்கா கொண்டு போய்
நிசான் கரவன்.
இப்போ இதுக்கு ஃபுல்லா மஞ்சள் கலர் அடிப்போம் கொண்டு பார்த்தேன். அந்த பம்பிள் வடிவா இருக்கு.
ஓ வடிவாக இருக்கும். ஓ
இப்போ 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 இதுகள் புத்தாதுல ஒரேஞ்சும் ஒயிட்டும் கிடக்குண்ணா,
நீங்கள் புத்தகத்தில் என்ன கலர் இருக்குது? புதன்கிழமை கொண்டு வந்தீங்கன்னா சேரட்டை காட்டலாம்.
காட்டலாமா?
காட்டி காய்ச்சிட்டு
இப்போ இதுக்கு மேலே இந்த சோலர் எல்லாம் போட்டணுமா? ஒரேடியா அடிச்சுட்டு காட்டுவோமா இல்லாட்டி?
எப்படி எடுத்து செய்கிற நல்லா
இப்போ சோலர் இப்போ இது ஓ மேலே ஓ கலந்த வைக்க இதில் கார் பெட்டி போட்டு சோலார் பூட்டி அப்படி அப்ரூவல் எடுத்துட்டு போட்டுவோமா இல்லாட்டி காட்டிட்டு
சோலார் நீங்கள் மேலே கூட்ட போகிறீங்க கரண்ட் தேவைக்கு. இப்படி எடுத்தால் நல்லா காட்டிட்டு அட்வைஸை கேட்குறேன் சார்கிட்ட.
காட்டலாமா? ஓகே.
இல்லை அதெல்லாம் ஓகே பண்ணுவேன், பிரச்சனை.
அப்போ எப்போ வருவோம்?
புதன்கிழமை சார் வருவார், நீ லீவு தானே.
Right, okay. அப்போ புதன்கிழமை அண்ணாட்ட வந்தது இதுக்கு நான் யாரை பிடிப்பேன் வேற பிடிப்பேன் பிறகு தான் அடிப்பேன்ன்றதுனால். ஆனால் இன்றைக்கு நேரம் வந்தபடியாக வந்து இந்த வேலையை வந்து முடிஞ்சது. சந்தோஷம். பலரெண்டா வந்து கிரிவால் இடத்துக்கு வாங்க.
திருவாரூர் என்ன செய்வாங்க, விளம்பரம் திருவாரூர் என்ன செய்வாங்க, முறையான சாரதியை பயிருங்க.
இது கட்டணம் செலுத்தப்படாத விளம்பரம். அதோட அண்ணா ராமண்ணா அது அதான் சரி அண்ணா, நீங்கள் வேலையை பாருங்க, சந்திப்போம்.
சரியா? சரி, ஓகே. ஓ சந்தோஷம்.
Right, okay bro.
Hello,
எங்கே நிற்கிறீங்க?
இந்த பழக்கடையாடி ப்ரோ, இந்த இடையால வேற பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல.
இறங்கிட்டீங்களா?
ஓ
அடிக்கலையே.
லொக்கேஷன் அப்ப என்னதுக்கு போட்டடா சொன்னாதானே.
நாங்கள் லொக்கேஷன் பார்த்து விட்டுருப்போம்.
எங்க நிக்கிறீங்க?
வாரம் என்ன அலுவல வாரீங்க?
ஒரு ஒரு அண்ணாட்ட போகணும், போயிட்டு வலிக்கிறார்.
சரி சரி. இந்த இரவுலா இருக்கா மீராவு?
எங்க இருக்கு இந்திரா விழா?
வல்வெட்டித்துறை
ஆ சரி, போற ஐடியா இருக்கா?
ஒரு ஐடியா இருக்கு. சரி வா, வாரம் போறோங்க, வந்தே தினம் போறோங்க. வாரம் இந்த லைப்ரரி அடியில் நிற்கிறேன், வாரம்.
ஆ சரி.
Hello hello taxi.
நாலு
ஆ
நானுக்கு ஆட்டோல வருவாங்கன்ட்டு பார்த்தா பெரியங்கள் வானுக்கு வந்திருக்காங்க.
ப்ரோ, ராசாத்தி ப்ரோ,
வேன் இருக்கு ஏன்னு நாங்க ஆட்டோ
ராசாத்தி ராசாத்தி
ராசாத்தி ஆச ராசாத்தி.
செவ்வாய் ஏர்டெல் ப்ரோ மணியா கிடக்கு.
எப்படி காசு நல்லா இருக்கா?
ஏறுங்க ஏறுங்க, உள்ள வாங்க உள்ள வா, ராசாத்தில வாங்க. என்ன சு சு எப்படி?
ஏடி
எப்படி நெருப்பா இருக்கா? உண்மையில எதிர்பார்க்கல.
இல்ல அதை நிமித்துங்க, அதை நிமித்தி விடுங்க, அதை நிமித்தி விடுங்க.
அத பின்னுக்கு நிமித்துங்க டக்குனு சோஃபாவை.
ரைட், சோஃபா
சோஃபா சோஃபா ப்ரோ
சரிங்க.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு ப்ரோ.
வேற லெவலா இருக்கா? Right, okay. நீங்க வந்து செய்யக்க தான் நான் பார்த்தேன். நீங்க எப்படி இருக்கு இப்ப?
உண்மையிலுமே எதிர்பார்க்கல ப்ரோ இவ்வளவு மாற்றங்கள்.
இது இன்னும் 70% தான். இன்னும் 100 சம்பவம் செய்ய போற 100 வீதத்துக்கு என்ன திட்டங்கள் இருக்கு.
இன்னும் இருக்கு, என்ன ஒரு இடத்த கொண்டு போய் சம்பவம் செய்ய போறாங்க போல இருக்கு.
செய்வோம்.
சொல்லலாம் திட்டங்கள் இருக்குல்ல, ஆனா அதுக்கு போற காசு தானே கூட.
அது என்ன ப்ரோ, செய்வோம் ப்ரோ. ஒரே இருக்கா, ஒரே ஒரு வாழ்க்கை செய்வோம்.
உண்மைதான் ப்ரோ. சில விஷயங்கள் அலஸ்தீன் ப்ரோட்ட பிடிக்கும். தேவையான இடத்துல செலவழிப்பார், தேவையில்லாத இடத்துல செலவழிக்க மாட்டார்.
அது இது
இந்த என்ன சொல்லுவாங்க பாப்போம், சரியான முறையில பிளான் பண்ணி எல்லாத்தையும் செய்து கொண்டு போவார். சில விஷயங்கள் இவர்கிட்ட பழகணும். உண்மையா ப்ரோ?
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
உண்மைதான்.
இது கண்ண நாள் ஆசை செய்வான். வேற என்ன?
இல்ல ஒன் லைஃப், ஒரு லைஃப் தான் ப்ரோ. ரெண்டு நாளைக்கு இருக்கிற மாதிரியே தெரியாத ஒரு வாழ்க்கை, அதுல என்னத்துக்கு?
அது சரி. இப்ப நாங்களும் கல்யாணம் கட்ட மாட்டோம் தான், நீங்க கட்டிட்டீங்க.
ஸோ கிரேட் இன்
சரி, எப்படி மறுபடியும் போவோம் தானே போயிட்டு
இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த வீடியோ நோட் பண்ணுங்க ப்ரோ. கல்யாணம் கட்ட மாட்டாரு, நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
இது சரி, ஓகே. இப்ப பாருங்க பாருங்க, இப்ப வந்து கயனுக்காக காத்திருக்கிறோம்.
ஒரு வருஷமோ இல்ல அடுத்த அடுத்த வருஷங்களோ.
கயன் வந்து அந்த ஏசி செய்யற அண்ணாவை கூட்டிக் கொண்டு வாரார்.
ம்
அவருக்கு வந்து அந்த பொருட்கள் கொஞ்சம் வேண்டி நாங்கள் ஏற்கனவே அந்த பொருட்கள் மாற்றணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப அதை மாற்றி கொஞ்சம் பொருள் பேட்டரி பிளான் அதான் இன்றைக்கு வாரார் ஆள், இன்றைக்கு பூட்டுறன்ற ஒரு பாம்பு இதுக்கெல்லாம் போட்டுருங்க.
பேட்டரி பிளான் என்ன கட்டத்துல போகுது? இதுக்கெல்லாம் வச்சு போட்ட போறீங்களா? அரோஹரா கடவுளே.
எல்லாம் செய்யறோம், தட்டுறோம், தூக்குறோம். எப்படி இருக்கு அண்ணா? என்ன கட்டத்துல இருக்கு வேலையில?
எல்லாம் 90% வந்துட்டு
90% வந்துட்டு இந்த என்னன்னு சொல்றது, இந்த எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் எல்லாமே வந்து ஒண்டா ஒண்டா தேடி தேடி எடுத்து அண்ணா எங்களுக்காண்டி செய்தாரார். சரி, என்ன வெயிட் தானே என்ன? நானும் சின்ன பொருள்லான் ரெண்டு பார்த்தா
என்ன பேர் அதுக்கு?
இது டிரான்ஸ்ஃபார்மர்
டிரான்ஸ்ஃபார்மர்.
நிலை மாற்றி
நிலை மாட்டி தமிழ்ல சொல்லுங்க கேட்டா.
நிலை மாற்றி
தமிழ் தமிழ்
ரெண்டே பூட்டலாம் வேணா
இன்றைக்கு இரவுக்கு புதிய கடையெல்லாம் முடிக்கணும்.
ஒரு பாம் பிளாஸ்ட் ஆன ஒரு வரலாறு கேள்விப்பட்டிருக்கேன்.
முடிச்சிருவீங்க.
இயற்கையில் என்னண்டு அதானே தமிழ் போட்டு விட்டீங்களே, ராசாத்தி வடிச்சு தர்றது
இவங்கெல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. ராதாஜி வெடிச்சு தீர்றது. ரைட்,
இப்போ ஈஸ்வரர் போட்டு
கொஞ்சம் கொஞ்சம் சாமான் பண்ணணும் என்ன?
பின்னேரம் அவரை கொண்டு தான் நான் பிளான் பண்ணது. அவர்கிட்ட இல்லாத கொண்டு வச்சு அவர் நான் சொல்ல வடிவ செய்திருக்கேன்.
ஓ சாரி, ஓகே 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 ஓகே.
இது ஒரு ஏற்று
என்னென்னா வந்து ஃபுல்லாக வந்து இன்டீரியர் அவர் அஞ்சுதான். இப்போ அந்த பாக்ஸும் கொஞ்சம் வளைவாக போடுவோம் என்ன, அதுக்கேற்ற மாதிரி அளவை பார்த்து போடுவோம். சரி
அதான் பார்த்துறேன் நான் வேற
சிங்கள படிகள் ஸ்டைல் ப்ரோ.
அது வேற பிரச்சனை. பஞ்சாயத்தில் வாட்டையே போட இல்லை. நான் வேற சொன்னேன் எனக்கு நடந்த சம்பவம்.
பஞ்சாயத்துல
எந்த காரண்ட இது வீல் கப்பி காட்டி எனக்கு வித்தவன்
சரி, அதை வேண்டிட்டு வந்துடுங்க.
தெரியாது.
கொஞ்சம் பொருட்கள் வந்து வேண்ட வேண்டி இருக்கு. இப்படி எலக்ட்ரானிக்கல் கடைகளுக்கெல்லாம் நான் இப்போ தான் வாரேன். இது என்னென்னா இது ஹீட் வெளியேறாமல் போகிறோம்.
வீட்டை வந்து இடம் மாற்றுறது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது,
ஜெல் தானே என்ன?
இது ஒரு பேஸ் சம்பவம்.
ஆ okay okay. இந்த மாதிரி பொருள் எல்லாம் இப்போ தான் நாங்களே பார்க்குறோம். அப்படி பொருட்கள் கொஞ்சம் வேண்டி இருக்கு.
மாடல்.
இப்போ ஜெஸி ப்ரோவோட ஒரு ரைடு ஒன்று போகிறோம். இன்றைக்கு வெசாக் தினம் பண்ணபடியாக வந்து இந்த ஆரிய குளத்தில் மின் விளக்குகள் சோடிச்சிருப்பினோம் ப்ரோ. சின்ன வயசுல எல்லாம் கொண்டு காட்டி நம்ம வெளிச்ச கொடு.
அது சரி.
வவுனியாவில் இன்னும் செய்திருப்பினோம் வேணா.
வவுனியால அனுராதபுரத்துல எல்லாம் பிரசித்தமாக இருக்கும். இன்றைக்கு இல்லை, நாளைக்கு நாளாண்டைக்கு தான்.
ஆ அப்போ இன்றைக்கு
இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு ஐஸ்கிரீம் பொசம் கொடுப்பாங்க, ஐஸ்கிரீம் தருவாங்க, கருவாட்டு கறியோட சாப்பாடு தருவாங்க.
ஆ ஆ
சூப்பராக இருக்கும்.
சரி,
ம்
ரசிச்சு ருசிச்சு சொல்றீங்க.
நல்லா இருக்கும் ப்ரோ, உண்மையால சூப்பராக இருக்கும். அது சிங்களாக்கள் சிம்பிளாக சமைப்பினோம், அது நல்லா இருக்கும்.
எப்படி பாருங்க, ரெண்டு பஸ்ஸுக்குள்ள இப்படி விடணும்.
ஆ இப்போ நம்பிக்கை உங்கள இல்லை, நம்பிக்கையில இருக்கையில பிரேக் ஒழுங்கா பிடிக்கும், ஸ்டேரிங் ஒழுங்கா வேலை செய்யற நம்பிக்கையில இருக்கு.
அதை நான் அவத்தோடுவேன், அதை நான் பிடிக்க ஓடுவேன்.
அது சரி. இப்போ சும்மா தவணு உங்களோட குட்டி வேன் மாதிரி போகுது, குட்டி புள்ள மாதிரி.
அவ்வளோ. ஆனா முதல்ல பிரேக் எல்லாம் பிடிக்கல, என்ன அப்புறம் தான் தெரிஞ்சது பிரேக் கூட்டினா அப்புறம்.
ஆ நான் ஓடிட்டு இறங்கி ஓடிட்டு தெரியும் வயலாண்டு. அதான்
இப்போ ஓகே, கொஞ்சம் ஓடக்கூடிய மாதிரி இருக்கு.
உண்மையா ப்ரோ, பழசு எடுத்து ஓட ஓட தான் ஒரு ஒரு பிரச்சனை தெரியும். அதை செய்துட்டோம்னா அது புதுசாக கூட கனகாலத்துக்கு ஓடும். புதுசுல வந்து ஒரு கியர் பாக்ஸ் போயிட்டுன்னா வைங்களேன், லட்சக்கணக்கில் செலவழிக்கும். இது அப்படி இல்லை, 15,000 20,000த்தோட முடிஞ்சிடும். ஓ ஓ
பயப்படாங்க, நீங்க ரைடரோட இருக்கிறீங்க, லேடி டிரைவர்.
ஏடி ஏடி bus driver, bus driver, bus டிரைவரோட இருக்கிறதா பிரச்சனை இல்லை.
ஏடி ஏடி லீவ் பண்ணபடியாக கொஞ்சம் கிரவுண்ட் குறைய இருக்கு, அதான் சிக்கல்.
ம் ஞாயிற்றுக்கிழமை.
இல்லைன்னா ஞாயிறு இல்லை திங்கள்
திங்கள்.
ஓ திங்கக்கிழமை.
ஓ
லீவு நாள்.
ஓ ப்ரோ, இன்றைக்கு இரவு தான் இப்போ இது இன்றைக்கு இரவு, நாளைக்கு இரவு.
அதுதானே சொல்றேன் ப்ரோ. அப்போ அது
நான் ஞாயிற்றுக்கிழமை நினைப்பில் சொல்லிட்டேன்.
இங்கே ஜெஸியோட வந்து இஞ்சால லண்டன்லேருந்து வந்த அண்ணாவை சந்திக்க வந்து நாங்கள் அண்ணாவை வந்து இந்த ராசாத்தியை இன்றைக்கு தான் பார்க்க போகிறார். அண்ணா ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு பிளேஸ் கொடுக்குறோம். சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் பார்த்துட்டார், ஃபேமிலியில் ஒரு ஆள் பார்த்து, அடுத்தது வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபர் நீங்கள்லாம் இந்த வேலை பார்க்க போகிறீங்க. பார்த்து இப்போ வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்க வித்தியாசமே இருக்குதானே. பார்த்து சொல்லுங்கள் என்ன வேறு இருக்குன்னு.
உள்ளே போகணும் எங்கட வீட்டுக்குள்ளே உள்ளே போனால் தான் தெரியும்.
செருப்பு கழட்டணுமா?
செருப்பு அது கூட விருப்பம். எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, நல்லா செய்திருக்காரா?
ஓ, நல்ல ஃபினிஷிங்காக கொடுத்து வைக்கிறார்.
ம், நல்லா இருக்குண்ணே.
ம்,
ஃபுல்லாக இருந்து
வெளிநாட்டில் இப்படி எல்லாம் நார்மலாக பார்த்துருப்பீங்க.
ஓ
இங்கே இப்படி செய்கிறத கொஞ்சம் இதானே நல்லா இருக்கு.
நல்ல நல்ல செய்திருக்கு.
ஆனால் ஒரு காத்தோட்டம் இல்லாட்டி வந்து கொஞ்சம் கஷ்டம் தானே.
கொஞ்சம் தான், கொஞ்சம் வெக்கையாக தான் இருக்குது. ஆனால் ஓகே, நீங்கள் இப்போ ஏசி இண்டைக்கு இப்போ செய்து இது
அதான் அதான்
அப்ப காலப்போக்கில் வந்த இந்த பேனர் ரெண்டுக்கு எடுத்து தெரியுங்களா?
கட்ட போகிறீங்க. கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
கட்டாயம்
ஓ என்ன ஃபேமிலியாக வந்தால் போகலாம், என்ன
போகலாம் வேண்டும்.
டூர் ஒன்று அடிக்கலாம்.
கூட்டிக் கொண்டு. ம், நல்லா இருக்கு. இங்கே நீங்கள் இப்படி செய்து தண்டு போகிறது வந்து ஒரு பார்க்குற ஒரு சந்தோஷமா
ம், அண்ணா வந்த உடனே சொன்னவனுக்கு அங்கே கணக்க இது எல்லாம் கிடக்கு.
இருக்குதோ.
ஆனால் இது இங்கே இப்படி நீங்கள் செய்தது பெரிய.
வித்தியாசம் என்ன இருக்கோ தெரியாது. வேறு இடங்கள்ல இப்படி வாகனங்கள் பார்த்துருக்கீங்களா?
இங்கே சிங்கள இடங்கள்ல இருக்குது தாராளமாக, தமிழ் இடங்கள்ல இல்லை.
ஆனால் சிங்கள இடங்களில் இது ப்ரொஃபஷனலாக இது கண்டு.
ப்ரொபோஷனலாக அது அடிச்சே எடுக்கிறது அப்படி இருக்குது. இப்படி செய்தது இல்லை.
அப்படி
ம்,
அலசின் ஃபுல்லாக இறங்கி செய்திருக்கிறாரு.
சரிங்களா, சந்தோஷம். இல்லை, இதில் நான் மட்டும் இல்லை, எத்தனையோ பேர் இப்போ அவனை பின்னால் நிற்கிறவெல்லாம் 5 நாள் அவரை இரவலாக விட்டு செய்துறாங்க.
பார்த்து நின்று செய்து
கணக்கு போயிட்டு உழைப்பு இதில் இருக்குது. எங்களோட ஐடியா உண்டு என்ன இப்படி செய்யணுமெண்டு, அதுக்கு பின்னால் கணக்கு பேர் ஒத்துழைச்சதால தான் இது.
செய்யணுமாண்டு. சரி,
இப்போ வீடியோ பார்க்குற நீங்களும் அதில் ஒரு ஒத்துழைப்பு தான் கட்டாயம்
ஓ எங்களை பார்க்குற ஆர்வம் மாதிரி என்ன இதில் இருந்து என்ன நடக்க போகுது, அடுத்தது என்ன செய்கிற ரெண்டு
கட்டாயம் கட்டாயம். இப்போ போன முறை ஆட்டோ ட்ரிப்பில் வந்த மாதிரி சுவாரஸ்யமான காணொலிகள் இந்த வேன் ட்ரிப்பில் தர காத்திருக்கிறான்.
சந்தோஷம்.
பேன் தரும் சுவாரஸ்யம். போன முறை நீங்க கொடுத்த, நீங்க இந்த முறை பேன் தரும் சுவாரஸ்யத்தை.
சரி,
சந்தோஷம். எங்களுக்கும் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம் ஆர்வமாக இதில் ஒவ்வொரு ஒவ்வொரு இது வர வேணுமென்னு சொல்லி.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். அண்ணா, அண்ணாக்கும் நன்றி. இந்த நேரத்தில் சந்திச்சது. அண்ணாவை சந்திச்சுட்டு அப்படியே போய்க்கொண்டிருக்கிறோம். விடியலேருந்து ஒருத்தரும் சாப்பிடல. இதில் போகிற வழியில நான் அம்மாச்சி இருக்கேன்.
சாப்பாடு வேண்டி தராம மயக்கிறாங்க.
கையனடா வா அவர் இப்போ நாங்கள் போகிறோம்.
சாப்பாடு வேண்டி தராம மயக்கிறாங்க.
ஒரு ஆள் அங்கே நிற்பார் பாருங்க, சாப்பாடு கடையில் ஒரு ஆள் நிற்பார். தெரியும்.
பாருங்க இதா பாருங்க, வாழைத்தாங்குடல வழியா அப்படி கண்டுக்க சொல்றான் ஒண்ணு.
பொறாமை தரும் பொறாமை
பொறுமை தோல்வி தரும், பொறுமை வெற்றி தரும், பொறாமை தோல்வி தரும். பாத்தீங்களா, நல்ல வரி. ஆனா 3SR என்னதுக்காக போட்டிருக்காரு?
லவட்ட பேராகும். பார்த்தீங்களா, நான் சொன்னேன் ஒரு ஆள் நிற்குமாண்டு.
இப்போ நான் இப்போ தான் வந்தேன் சொல்லியிருக்கீங்க.
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் சாப்பிடாம இருக்கிறோம், நீ வேலைக்கு சாப்பிட வந்துடுறேன்.
நானும் சரி இப்போ தான் கயன் வாரான் கதை அடிப்பீங்க.
அம்மாச்சியில் சாப்பிட்ட நாங்கள் சாப்பிட்ட வீடியோ இருக்க மறந்துட்டேன். ஏன்னா அவ்வளோ பசி.
இல்லை, வாசல்ல வந்துட்டு அப்படியே திருப்ப கூட்டிட்டு போறேன் எங்களை.
நல்ல வெள்ளை
சாப்பாடே வேண்டி தெரியல.
நல்ல போய் சும்மா இப்படி ஏன் என்ன இப்படி ஏமாத்துறீங்க?
ஓ
நாங்க வர முதல்ல கேரளா வந்து சாப்பிடு.
அண்ணா சிப்பல
நாங்க வாங்கின சாப்பாடு சாப்பிடல.
அதான்
என்ன நீ சாப்பிடு, நீ சாப்பிடண்டாச்சு சாப்பிடல.
வீடியோல அம்மாட்ட வீடியோல 3 2.
கராஜுக்கு போகணும். முதல்ல வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லாம கூட்டிட்டு தெரிஞ்சா எப்படி எப்படி வர்றது?
கராஜுக்கு எலைமெண்ட் பார்க்க கொண்டு போனாங்க.
ஆ
வீல் ஒன்றும் பேலன்ஸ் இல்லையா, எல்லா வீலையும் கலட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நீங்கள் அலைன்மெண்ட் பார்க்கலாம்.
அதுக்கு பாடி பேலன்ஸ் பார் தேவை போல இருக்கு.
சரி வாங்க வாங்க, நேராக வாங்க, போய் பார்ப்போம். செய்கிறதுக்கு வந்த நாங்கள் செய்கிறதுக்கு வர்றதுக்கு வந்த உடனே அந்த அண்ணா வந்து வீடியோ பார்க்குறவரா இவருங்க பஞ்சாயத்தில் 5000 சாமானம் 35,000 ரூபாய்க்கு வேணும் வராமண்டு பார்த்த உடனே சொல்கிறேன்.
வேண்டாம் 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 விட்டுருவாங்க. 5000 ரூபாய் நினைப்பு வேண்டும், 35,000 பென்ஸ் காருக்கு பயன்படுத்தணும் விட்டாங்க.
5000 ரூபாய் ஞாபகம் இருக்கா? அந்த புலனர் ஆத்துக்கள் இறக்கி விட்டுட்டு நீஞ்சு கட்டையை தொடுங்க 5000 ரூபா.
அந்த கர்ம மறக்கல. அந்த கர்ம
இப்போ அவங்களுக்கு வீடியோ எடுக்கிறா தெரியும் தானே, தெரிஞ்சும் சொல்கிறாங்களே என்ன.
தெரிஞ்சு சொல்றாங்க ப்ரோ. அதுவும் பென்ஸ் காருக்கு போய் நான் எங்களுக்கு பென்ஸ் கார் தேவையில்லை, எங்களுக்கு தேவை ஸ்ப்ரிங். அது அப்படியே போச்சு.
ம்
அங்க இருந்து உங்களை கதை தான் கேட்டோம்.
இதில் இந்த வீல் ஆடுது, அது அலைன்மெண்ட் பார்க்கணும். இப்போ அதுக்காண்டி கொண்டு வந்தது. இதில் அண்ணா பார்த்தவர் பார்த்துட்டு சொன்னவர் இதில் வந்து கணக்க என்னென்ன மாற்றணும்ன்றார் ஜெசி?
வீல் ரோட் தானே, டயர் ரோட் கீழ் சைட் ஃபுல்லாக அஞ்சால சைட் அந்த டயர் அந்த ஸ்டேரிங் வெட்டைகளை ப்ரோ இதெல்லாம் சாஃப்ட் ஆக்குறவங்க கூட ஸ்டேரிங்கை
ம் ம் சரி, அதெல்லாம் மாற்றணுமா வேணாம், சாமான் இல்லையன்ட்டுட்டார். கலட்டுடா, நீங்கள் எப்படியோ விட்டுட்டு நிப்பி கலட்டுட்டார். அப்போ நாங்கள் சொன்னால் கண்டிக்கு போக போகிறோம்ட்ட ஒரு பிரச்சனையும் இல்லை, கொண்டு போங்க, அங்கே சாமான் எடுக்கலாம்ன்ட்டுட்டார். இந்த அண்ணா தான். நன்றி அண்ணா, எங்களை கூட நான் பார்த்து சொன்னதுக்கு. சரி, எப்படியோ நாங்கள் இங்கே பார்க்காம நேரடியாக கண்டிக்கு தான் ஓடலாம்.
பிரச்சனை இல்லை, ஓடலாம் ஓடலாம், ஒரு ஆட்டம் இருக்கும், செய்துட்டா ஓகே ஆயிடும்.
சரி, அப்போ கண்டிக்கு போகிறதுக்கு தயாரா ஜெசி?
நாங்கள் தயார், ஒரு அங்கே உருட்டுறதுக்கும் தயார்.
நீங்கள் தயார்? ஆனால் என்னன்னா இது
எந்த காருக்கு ஃபுல்லாக செய்யலாம் ப்ரோ, கீழ் சைட் ஃபுல்லாக. எந்த காருக்கே பார்ட்ஸ் இருந்து இதுக்கு இல்லைன்றதுக்கெல்லாம் கவலையாக இருக்கு. அது எத்தனை 13, இது 50 60 டேஷ்.
முதல் எங்களோட ராசாத்தி எடுக்கிறதுக்கு முன்னால் இப்படி ஒரு வேன் தான் தேடி கொண்டு வந்தாங்க. எங்களுக்கு அந்த நேரம் கிடைக்கல. கூடுதலாக இதெல்லாம் அந்த கேம்பேரிங் வேன் வந்து செய்வினா. இந்த இன்ஜின் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ பின்னால் இருக்குது, எங்களுக்கெல்லாம் முன்னுக்கு. ஐயா நாங்கள் இப்படி ஒரு வேனை வந்து வீடாக மாற்றி வச்சுக்கிறோம். அங்கால நிற்கிது பார்க்குறீங்களா? வாங்களேன் பாருங்களேன், பார்த்து சொல்லுங்களேன். உண்மையா சார் வாங்க. ஐயா உடனே பார்த்த உடனே இது கரவன் தான் ரெண்டவர். நாங்கள் அதுன்னு கரவன் தான் நிசான். முழுக்க கராச்சிலாம் நிற்கணுமென்றது நாங்களாம். நான் நிற்க தேவையில்லை, ஏன்டா வந்து இங்கே செய்ய பார்ட்ஸ் இல்லை, நீங்கள் நேரடியாக அங்கே கொண்டு போயிங்கன்னு சொல்லிட்டோம். அப்போ கொண்டு போகிறதுக்கு ஓடுமாண்டு கேட்டாங்க, ஓடுமாண்டு சொல்லிட்டேன். 60 டேஸ் ஐயா. நீ இது நிசான் தான் பாருங்க, உள்ளே பாருங்க, வெளியே பார்த்தா தெரியாது.
இது ரெண்டு மாடல் இருக்கு, இது மூன்று மாடல் இருக்கு.
ஆ
இது கிடைச்சி
எப்படி இருக்கு? யாழ்ப்பாணத்துலாம் செய்தாங்க, மானிப்பாயில் ஒரு ஆள் செய்து தந்தது. இதெல்லாம் மேசை, இதெல்லாம் இறக்கலாம். பின்னால் மேசை. இப்போ இதை இந்த சோஃபா எல்லாம் இதாக வரும்.
அதெல்லாம் அப்படியே கீழே இறக்கலாம்.
ஓ மேலே எல்லாம் இதுகள் சாமான் வைக்கிறது. இப்போ இது இந்த சோஃபா எல்லாம் கலட்டினா பெட்டாக வரும். இந்த கரையில் உங்களோட கை வச்சுக்கிறீங்க, அதெல்லாம் நடுவில் போட்டால் படுத்துருக்கலாம். இப்படியே இலங்கை ஃபுல்லாக போக போகிறோம் 3 மாதத்துக்கு. அதுக்கு தான் செய்கிறாங்க வந்துடாங்க. வித்தியாசமாக இருக்கா? அது தூக்கி வைக்கிறது, அப்படியே தூக்கி அதுக்குள்ளே வச்சு அதுக்குள்ளே அப்படியே செட்டா.
இது இந்த இடைவெளி இருக்குல்ல, இந்த இடைவெளிக்குள்ள செட் ஆகிற மாதிரி இருக்கு. ஓ, இதுக்குள்ள செட் ஆகும், படுக்கலாம். 3 பேர் இப்படி இதில் படுக்கலாம். அப்படி ஒரு செட்டப். இதுக்குள்ளேயே சமைச்சு இதுக்குள்ளேயே படுத்து
புருவம் இருக்கு.
எல்லாம் செட்டப்பை தான் போட்டு தந்தீங்க. வித்தியாசமாக இருக்கா? இப்படி பார்த்துக்கிறீங்களா? கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கிட்ட நடந்தது.
என்ன பல்லது?
இது வந்து அந்த வெயிட் குறைஞ்ச பலகை உண்டு. அந்த வெள்ளை போட், பேண்ட்ரி போட், பேண்ட்ரிக்கே போட்டு அடிப்போம், கிளிசரின் போட்டோம் அந்த போட். கராச்சிக்கு வந்த இடத்துல மாங்காய் களை எடுத்துட்டீங்க.
நீங்க வாங்க ஒன்று பண்ணி தாருங்க இல்லை இப்போ சாப்பிடுங்க.
கடைசியில் எப்படி இது பழுத்தா நல்லா இருக்கும். எப்படி புளி பழுத்தா இனிப்பு.
நல்லா இருக்கு கணக்கு வாங்க.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், இது யாழ்ப்பாணத்து மாம்பழம்.
மூஞ்சியை மட்டும் பாருங்க, இவர் ரியாக்ஷன் காட்ட மாட்டார். நீ பல்லுக்கால ஓடுமே அப்படி.
கடைசியில கடை தானே வேணும்.
ம்.
நல்ல உப்பும் தூளும் போட்டா ஆ நல்ல மாங்காய் ப்ரோ.
ம்
Thank you.
ஆயிரம் கண்ணாடியில் விழுந்துரும் பயம்.
கராச்சிக்கு போனாங்க. போன இடத்துல வந்து பார்ட்ஸ் இல்லைன்னு சொல்லியிருந்தோம். அதனால் நாங்கள் வந்துட்டோம். கண்டி அங்கால தென்பகுதிக்கு தான் கொண்டு போகணும். அங்கே தான் வந்து கூடுதலான பார்ட்ஸல் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ கட்டாயமே ஒருக்கா போவோம்ன்ற முடிவில் தான் இருக்கலாம். ஏன்னா வந்து போகாட்டி கஷ்டமாக போயிடும். அதனால போவோம். போகிற வழியில் அப்படியே போயிட்டு
கஷ்டமா போயிடும் இல்லை, பார்ட்ஸ் எடுத்தே ஆகணும் அங்கே போனால் தான்.
பார்ட்ஸ் எடுத்து ஆகணும்.
சரி, இப்போ எங்களை Alasteen Rock ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். எங்க கூட்டிட்டு போறேன்?
கூட்டிட்டு எங்கே கூட்டிகிட்டு போகிறோம்ன்ற வந்து நேற்று பார்த்துருப்பீங்க.
ஓ,
இன்றைக்கு நாங்கள் வல்வெட்டித்துறையில் இந்திர விழாக்கு போய் கொண்டிருக்கிறோம். இங்கால இருக்கிறவன் பக்கத்தில் இருக்கிறவன் அவனும் இந்திர விழா பார்த்ததே இல்லையா ப்ரோ?
நானும் பார்த்தேன், நானும் பார்த்தேன்.
அவருக்கும் தெரியாது.
என்ன ப்ரோ, என்ன ப்ரோ நீங்கள்? சரி சரி ஓகே சரி.
எங்க இடங்கள் எப்படி இல்லை தானே தம்பி, அது நாங்கள் வாக்கையில்.
அப்போ அடுத்த இந்த விழாக்கு போவோம். என்ன இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.